sengaotayan தவெகவில் இணைந்தது பற்றி என்னிடம் கேட்காதீர்கள் என எடப்பாடி கொடுத்த ரியாக்ஷன். தவெகவில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இணைந்தது பற்றி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்னிடம் ஏன் கேட்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுக கட்சி தொடங்கப்பட்ட முதல் அக்கட்சியில் செயல்பட்டு வந்த மூத்த நிர்வாகியும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் தனது ஆதரவாளருடன் தவெக தலைவர் vijay முன்னிலையில் தவெகவில் இணைந்தார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும் என குரல் கொடுத்து வந்த தலைமைக்கு காலக்கெடு விதித்தார் செங்கோட்டையன். இதையடுத்து அவர் கட்சி பதவிகள் பறிக்கப்பட்டன. தொடர்ந்து தேவர் குரு பூஜை நிகழ்ச்சியிலும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ops, Sasikala, TTV Dinakaran ஆகியோரை சந்தித்து பேசியிருந்தார். இதனால் கடும் அதிருப்தி அடைந்த எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் மற்றும் அவரது ஆதரவாளர்களை கட்சியை விட்டு தூக்கினார். இதையடுத்து பாஜக அல்லது திமுகவில் செங்கோட்டையன் இணைவார் என தகவல் வெளியானது. நேற்று காலை தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த செங்கோட்டையன் விஜயை நேற்று மாலை நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த நிலையில் இன்று காலை பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்தில் கட்சித் தலைவர் vijay முன்னிலையில் தன்னை இணைத்துக் கொண்டார். அப்போது ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த செங்கோட்டையன் ஆதரவாளர்களும் தவெகவில் இணைந்தனர். இதையடுத்து தவெக நிர்வாகக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியும் நாலு மாவட்டங்களுக்கு அமைப்பு பொதுச் செயலாளர் பதவியும் செங்கோட்டையனுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் மதுரையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் செங்கோட்டையன் அதிமுகவில் இணைந்தது பற்றி கேள்வி எழுப்பினார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி என்னிடம் ஏன் கேட்கிறீர்கள், அவரிடமே போய் கேளுங்கள் என பதிலளித்துள்ளார். மீண்டும் அவர் காரில் ஏற வந்தபோது செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தது பற்றி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர் அதிமுகவில் இல்லை, அதனால் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை என கூறிவிட்டு கிளம்பிவிட்டார்.